யூஎஸ் உள்ள இருக்கா மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இல்லை, ஏதோ வேற ஒரு கண்ட்ரிக்கு வந்த மாதிரி இருக்குது. யூரோப் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது நெய்பர்ஹுட்டு.
ஆஃபீஸ் அவர் போல் சான் பிரான்சிஸ்கோவில் இப்படி தாங்க இருக்குது. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டு நம்மளை வரவேற்றா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இப்படி ஃபுல்லாக வந்து நனைஞ்சு போயிட்டோம். பெருசாக ஃபுல்லாக நனையல, பட் இருந்தாலுமே குளிரும் இருக்குது இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் கவர் பண்ணதுனால நல்ல வேளை நம்ம இந்த மாதிரி இதோட வந்தது, ஹுட்டியோட வந்தது வந்து சேஃபு. யூஎஸ் உள்ள இருக்கா மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இல்லை, ஏதோ வேற ஒரு கண்ட்ரிக்கு வந்த மாதிரி இருக்குது. யூரோப் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது நெய்பர்ஹுட்டு. வா, இங்கே பாருங்க, ஃபோர்டு. ஃபோர்டில் வந்து ப்ரங்கோன்னு ஒன்று இருக்கு போல். டயரை பாருங்க எப்படி இருக்கு. வா, முரட்டுத்தனமாக இருக்குல்ல வண்டி, பயங்கரமாக இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எதிர்க்க பாருங்க, அவர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. ஓ, இங்கே பாருங்க, சான் பிரான்சிஸ்கோ ஃபயர் இது ஃபயர் ஸ்டேஷன் வண்டி போகுது பாருங்க, தீயணைப்பு வண்டி. சூப்பராக இருக்குல்ல.
அங்கே பாருங்க எப்படி தொட்டிக்கிட்டு போகிறாங்க பாருங்க. ஆஃபீஸ் அவர் போல சான் பிரான்சிஸ்கோவில் இப்படி தாங்க இருக்குது. செம்மையாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஒன்றே ஒன்றுங்க ட்ராம் மாரி அழகாக இருக்குல்ல, யூனிக்காக இருக்குது. காலங்காத்தால இப்படி தான் இருக்குது.
இங்கே பாருங்க, கிளம்பிட்டாங்க ஐயா, கிளம்பிட்டாங்க ஐயா. ஏ பாய் பாய். அவ்வளோதான், செம்மையா இருக்கு பாருங்க. சான் பிரான்சிஸ்கோ முனிசிபல் ரயில் ரயில்வேங்க, இது ரயில்வேவா பாருங்க. ட்ரெயின் எவ்வளோன்னு இருக்குல்ல, ஒன்னே ஒன்று, அதுவும் ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு ஓரளவு. இப்போ நமக்கு பின்னாடி பாருங்க, நம்ம இப்போ பஸ் ஸ்டேஷன் கிட்டத்தட்ட வந்துட்டு அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி பார்க் ஏரியாங்க, குழந்தைங்க பெரியவங்கலாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க காலையிலேயே. சூப்பர்ல.
இப்போ நம்ம வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு, போய்கிட்டு இருக்கோம். ப்ரையாரிட்டி சீட்டில் தான் உட்காந்துருக்கோம், ஈஸியாக இருக்கும் இறங்குறதுக்கு. அதுக்காக நம்ம வந்து இங்கே இறங்கிட்டோங்க. அவர் இன்னொரு பஸ் வரும், இங்கே தான் வந்து மாறிக்கங்கன்ட்டு இருக்காரு. அவர் போட்டார் வண்டி அப்படியே ஓரமா. சரி வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நெய்பர்ஹுட் வாட்ச் நீங்கள் போட்டிருக்காங்க பாருங்க. Active safe program in force, suspicious activity reported to police. இந்த இடத்துல க்ரைம்லாம் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது போல். அதனால் வந்து இதுமாரி வந்து சஸ்பீஷியஸாக யாராவது இருந்தாங்கன்னா போலீஸ்க்கு உடனே வந்து இது பண்ணுங்கன்னு இருக்காங்க. நைட்லாம் வந்தோம்னா ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. இப்போவே பாருங்கள், ஆள் நடமாட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வண்டிகள் தான் போயிட்டு வந்துக்கிட்டும் இருக்குது. ஆனால் ஸ்ட்ரீட்டில் யாருமே அவ்வளோ நடக்கலை, காலியாக தான் இருக்குது காலையிலேயே. பாருங்க, நம்ம இங்கேருந்து உள்ளே இருந்து பார்க்குறோம், மழை வர மாதிரி தான் தெரியுது.
Stand clear of the doors.
ஐயோ தள்ளி நிற்க சொல்கிறாங்க. ஓகே, இங்கே பாருங்க, இறங்கின உடனே மழை வந்துருச்சு. யூஎஸ்ல வந்து இப்போ தான் நான் மழையே பார்க்குறேன். நம்ம நியூயார்க்கில் பார்த்தோம் ஒரே ஒரு தடவை, ஆனால் அது பெரிய மழைலாம் இல்லை, இது கொஞ்சம் பெரிய மழை. பாருங்க சூப்பராக இருக்குது. எடுத்துட்டு வந்து நம்மளை கரெக்டாக இங்கே விட்டாங்க. எழுத்தா மாதிரி மியூசியம் ஒன்று இருக்குது, அது உள்ளே போயிடும் பட்டுன்னு. இது ஃபுல்லாக ஹார்பர் ஏரியா மாதிரி இருக்குது. பாருங்க, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த சோலார் பேனலுக்கு அடியில் நின்றுட்டோம். உடனே ஓடி வந்து இப்போ இங்கே பாருங்க, ரொம்ப பெரிய மழைலாம் இல்லை, உக்கிரமாக இல்லை. பட் இருந்தாலுமே நம்ம இங்கே குளிரில் நனைஞ்சிட்டோம்னா அப்புறம் ரொம்ப இதுவாயிரும். இங்கே பாருங்க, நம்ம இப்போ வந்தது வந்து பேலஸ் ஆஃப் ஏதோ மியூசியம்னு போட்டிருந்தாங்க. Now open தான் போட்டிருக்காங்க. இது வந்து மினி கால்ஃப் பசில் அட்வென்ச்சர், ரெண்டு டு ஆறு பிளேயர் விளாட்லாம் போல். ஒரு பிளேயருக்கு முப்பது யூஎஸ்டிங்க. எங்கே வருது கொள்ளை அடிக்கிறாங்கல்ல பாருங்க. இது வந்து நல்லா அவார்ட்லாம் வாங்கியிருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து க்ளோஸ்டு மாதிரி ஒருத்தவங்க முன்னாடி இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நம்ம என்ன விளாடவா போகிறோம், நானே மழைக்கு ஒதுங்கினம்மா நீ வேறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருக்கேன். பேலஸ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் முன்னாடி போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் நான் உள்ளே வரும்போது உங்களுக்கு காட்டின பில்டிங்கு. மழை நின்றுச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்படி நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டு நம்மளை வரவேற்றா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. செம்மையாக இருக்குது. ஆள் நடமாட்டமே இல்லைனா. ஏன்னா உள்ளே வந்து டிக்கெட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அதை இப்போ சொல்லிடுறேன் இருங்க. அப்படியே நம்ம இந்த கேட்டை தாண்டி இப்படி உள்ளே வந்தோம்னா இப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. வியூவை பாருங்கள்.
நம்ம இப்போ இருக்க இடம் பேர் வந்து மியூசியம் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸுங்க. இந்த இடத்துல என்ன சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாரம்பரியமான கலை வடிவங்கள் தான். பாருங்கள், ஆர்கிடெக்சர் ஒன்று ஒன்றுமே வேறு வேறு இடத்த வந்து டினோட் பண்ணுற மாதிரி குறிப்பிடும் வகையில் இருக்குன்றாங்க. மெயினாக நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு மேஜராக ஒரு ரெண்டு இடம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும். இதை பார்த்த உடனே இந்த மாதிரி தூண்களை பார்த்த உடனே உங்களுக்கு வந்து யூரோப்பியன் ஆர்கிடெக்சர் ஞாபகம் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் அந்த இதுவெலாம் சிற்பங்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து எகிப்து அந்த மம்மி இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு சில ரெப்ளிகாவும் இருக்குன்றாங்க.
மழை ஹெவியாக பிடிக்குதுங்க, ஓடி போய் உள்ளே ஒளிஞ்சிட வேண்டியதுதான். ஐயோ ஐயோ, என்னடா இது? சை, இப்படி டார்ச்சர் பண்ணுது நம்மள இன்னைக்கு. ஆகா ஆகா, உனெல்லாம் கண்டமாயிரும் போலி. அப்பா ஓரளவு எப்படியோ உள்ள வந்தாச்சு. சரி, என்ன இது, சேட்டைக்காரனா இருப்பான் போல இன்னைக்கு. இந்த மழை பைப்புல விளையாடுறான் நம்மளோட இன்னைக்கு. இப்படி நம்ம உள்ள வந்து அப்படியே அள்ளி தெளிக்கிறோம் பாருங்க வியூஸை. எப்படி செட்டு போட்ட மாதிரி இருக்குல்ல படங்களுக்கு. ஒரிஜினலுங்க, எல்லாம் ஒரிஜினலு. எவ்வளோ மக்கள் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம அந்த சைட்லேருந்து வரும்போது யாருமே இல்லைன்ற மாதிரி தெரிஞ்சுது. பட் ஆனால் இங்கே ஒரு பத்து பாஞ்சு பேர் இருக்காங்க. மழைக்குனே ஒதுங்கியிருப்பாங்க போல, ஓடியாந்து நம்மள மாதிரியே. இந்த இடத்தாண்டா வா பாருங்க, வேர்ல்டு கப் மாதிரி நாலு வச்சுருக்காங்க, இவ்வளோ பெருசு பெருசா.
மழை வந்ததில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டோம். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். இதோட ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இதோட எஸ்டிடி என்னன்னா, இது வந்து ரொம்ப பழமையானதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து இங்கே யூஎஸில் வந்து ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு ஃபெஸ்டிவல், மியூசியம் ஃபெஸ்டிவல் மாதிரி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நினைவு கூறும் வகையாக, அதை வந்து சிறப்பிக்கிற வகையாக வந்து பிரம்மாண்டமாக பண்ணுன்றதுக்காக இதை வந்து ஆர்கிடெக்சர்லாம் டெவலப் பண்ணி அதை வந்து கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இது வந்து
சில வருஷங்கள் இல்லை ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் சேதம் அடைஞ்சிருக்கு வெள்ளத்தினாலையும் பூகம்பத்தினாலையும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இதை வந்து நல்லா ரீமாடல் பண்ணி திருப்படியும் இதுக்கு வந்து உயிர் கொடுத்து இப்படி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இருக்க இடம் பேர் வந்து லீஜியன் ஆஃப் ஹானர்ன்றாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக ஒரு ஆறு மாதிரி ஒன்று இருக்குது. அதில் வந்து நிறைய பறவைகள் விளையாடிக்கிட்டு இருக்குது. அது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா மாதிரி அருமையாக இருக்குது. இங்கெல்லாம் வீடு இருந்தால் எப்படி இருக்கும்ல, சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மியூசியம் வந்து ஆக்சுவலாக தனி பில்டிங் போல். நம்ம இப்போ இருக்கிறது வந்து லீஜன் ஆஃப் ஹானர்ன்றாங்க. மியூசியம் வந்து பக்கத்தில் இருக்குது. அதோட ஒர்க்கிங் ஹவர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து மண்டேயில் வந்துடாதீங்க. மண்டே வந்து மியூசியம் க்ளோஸு. ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். லாஸ்ட் அட்மிஷன் வந்து நாலு மணி வரைக்கும் தான் உள்ளே விட்றாங்களாம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துருங்க. இங்கே பாருங்களேன், மேலே பார்த்தீங்களா, ஏதோ பூதங்கள் மாதிரியா இல்லை மனுஷங்களான்னு தெரில, ஆனால் ஒரு புதையல் பெட்டியை காக்குற மாதிரி ஒரு இது இருக்குது பாருங்க. இதெல்லாம் அப்படியே ஈஜிப்டில் இருக்க மாதிரியே நமக்கு அந்த மம்மி படங்கள்லாம் பார்த்தோம் பாருங்க, அதெல்லாம் நினைவூட்டுற வகையில் இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இன்னொரு சைடில் என்ன தெரியுமா இருக்குது, இந்த மாதிரி தேவதைகள்லாம் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து அந்த எப்படி யூரோப்பியன் இதுலாம் இருக்கும் பாருங்க, ஆர்கிடெக்சரில் இருக்க மாதிரியே அப்படியே வந்து உள்ளெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து இந்த மியூசியத்துக்குள்ளே ஜப்பானீஸ் ஒரு ஆர்டிஸ்டோட பெரிய புகைப்படம், அதாவது ஓவியம். அந்த ஓவியம் வந்து நாற்பது அடி உயரமா, அப்படின்னா எவ்வளோ பெரிய ஓவியம்னு பாருங்க.
இப்படி ஃபுல்லாக வந்து நனைஞ்சு போயிட்டோம். பெருசாக ஃபுல்லாக நனையல, பட் இருந்தாலுமே குளிரும் இருக்குது இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் கவர் பண்ணதுனால நல்ல வேளை நம்ம இந்த மாதிரி இதோட வந்தது, ஹுட்டியோட வந்தது வந்து சேஃபு. பட் நம்மக்கிட்ட ரெயின் கோட் இருந்தது காலையில் நான் பார்த்தேன். ஆனால் வந்து இங்கே வெதர் ரிப்போர்ட்டில் என்ன தெரியுமா போட்டிருந்தாங்க, ஒன்றரை மணிக்கு தான் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ரெயின்ல தான் ரெயினோட பாசிபிலிட்டி போட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் தைரியமாக வந்துட்டேன். இப்போ மணி வந்து பதினொன்று கூட ஆகலை, ஆனால் மழை வந்து இப்படி கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு நம்ம நேரம். சரி, செம்மையாக இருக்குங்க. ஆனால் வியூ பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. நம்ம இங்கேருந்து இன்னும் சில பல லொக்கேஷன் போகணும்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் மார்க் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஆனால் இப்படி மழை வந்து சொதப்பிக்கிட்டு இருக்கு. ஒன் டே பாஸ் இல்லை, த்ரீ டே பாஸ் எடுத்துருக்குது தேர்ட்டி ஒன் சம்திங் யூஎஸ்டிக்கு. ஆனால் இப்போ வந்து அதுதான் நம்ம நிறைய இடங்களை சுற்றி பார்க்கணும். அந்த கேபிள் காரு, அதுக்கப்புறம் இந்த ட்ராம்லாம் வரும்போது காட்டின பாருங்க, அதெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு பார்த்தேன். மழை வந்துட்டு இருக்குது. சே, கொடை எடுத்துகிட்டு வரல, என்ன ஒரு சில்லித்தனம் பண்ணிட்டேன் பாருங்க. ம் சரி, அடுத்த டைம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும் போல். ஆல்ரெடி இதுவே ஹெவியாக இருக்குது, அதுதான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது.
தூக்கிட்டு சுத்த முடியல. சரி, பழசை விடுங்க. இப்போ இருக்க நிலைமையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி ஒரு பரபரப்பான ஒரு சிட்டியில் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் இந்த லொக்கேஷன் வந்து கூலான லொக்கேஷன். கட்டாயம் வந்து விசிட் பண்ணலாம். ஏன்னா பக்கத்துலேயே வந்து என்னென்னா கடற்கரை இருக்குது. அதனால் நீங்கள் பீச்சில் வந்து வியூலாம் பார்த்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு காஃபி கீஃபை குடிச்சிட்டு அப்படியே இந்த இடத்துல வாக் போட்டிங்கனாலுமே சூப்பராக இருக்கும். அவங்க மூடை வந்து பயங்கரமாக சேஞ்ச் பண்ணிவிடும். நிறைய பேர் ஃபேமிலியாக வந்து இப்படி தான் வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வரவங்களுக்கு ப்ளே கிரவுண்டு மாதிரி இருக்குது, ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ அட்மிஷன், அதனால் தாராளமாக நீங்கள் வரலாம். எந்த செலவும் இல்லாமல் நிம்மதியாக வந்துட்டு ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். டைமிங் வந்து நீங்கள் உள்ளே போனால் தான் அந்த மியூசியத்துக்கு உள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு டைமிங்லாம் இருக்கும் போல். இது வந்து ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து அந்த மாதிரிலாம் தெரில, எனக்கு கரெக்டாக தெரில. யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு கரெக்டாக தெரில. ஓகேங்களா?
பா மழை ஒரு வழக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நின்று இருக்குது, லைட்டாக தான் தூறல் போடுது. அதுக்குள்ளே ஓடிடுவோன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து அப்படியே போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள்.